மகா பெரியவா சரணம். ஸ்ரீமடம் பாலு அவர்கள் மகா பெரியவாளின் நிழல் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் முதல் மகானை மிகவும் கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தவர். ஒரு சமயம் மகா பெரியவாளுக்கு மார்வலி வந்து அவஸ்தைப்படுவதை கண்ணுற்ற பாலு அதற்காகவே சபரிமலை ஐயப்பனிடம் வேண்டிக் கொண்டார். எனவே சபரிமலை சென்று வர மகா பெரியவாளிடம் உத்தரவு கேட்டார். கேலியான புன்னகையுடன், என்னடா உன் அப்பா தாத்தா யாராவது சபரிமலைக்கு போயிருக்காளா, உனக்கென்ன தெரியும்னு நீ போறேங்கிற என்று கேட்டார் ஆச்சாரியா. அவ யாரும் போனதில்லை பெரியவா. பெரியவாளுக்கு அடிக்கடி வரும் மாறுவலி சரியாகணும்னு ஐயப்பனை வேண்டிண்டேன், அதனால் மலைக்கு போயிட்டு வரேன் என்று மகானிடம் வேண்டி நின்றார் பாலு. பாலு சொன்னதை கேட்ட மகான் சற்று நேரம் யோசிப்பது போலிருந்தது. பிறகு சொன்னார், நீ வெள்ளை வேட்டியோடையே போகலாம், நீ பிரம்மச்சாரி தானே, அதனால் தோஷமே இல்லை. ஆனால் மலைக்கு போனதும் சிகப்பு துண்டை கட்டிக்கோ, வெறும் கையோட போகாதே, தேங்காயும் நெய்யும் கொண்டு போ என்று அதிசயிக்கத்தக்க வகையில் ஒரு ஐயப்ப பக்தர் மாலை போட்டு கொள்ளும் போதும் இருமுடி கட்டி கொள்ளும் போதும் நடக்கும் சம்பிரதாயங்களை ஸ்ரீ மகா பெரிவாளே அனுகிரகித்தார். பாலு சபரிமலையை அடைந்து ஐயப்ப தரிசனத்திற்கு சென்றபோது சன்னதியில் இருந்த மேல் சாந்தி என்னும் அர்ச்சகர் இவரை எந்த ஊர் என்று விசாரித்தார். இவர் தான் காஞ்சி மடத்தில் இருந்து வருவதாக சொன்னவுடன் அங்கே பெரிய திருமேனி எப்படி இருக்கார் என்று மகா பெரியவாளை பற்றி விசாரித்தார். இவர் பெரியவாளுக்காக வேண்டிக் கொள்ளவே வந்ததாக சொன்னார். உடனே மேல் சாந்தி சொன்னார், அந்த பெரிய திருமேனியால தான் இப்போ வெள்ளமோ பூகம்பமோ இல்லாம நாடே சுபிக்ஷமா இருக்கு. என்னோட இருபத்தி நான்கு நமஸ்காரங்களை சொல்லு, நீ அந்த திருமேனியை விடாதே, அந்த சன்னிதானத்திலேயே இரு. அவர் ஈஸ்வரன் அவதாரம், அவரை விட்டு போகாத, போக மாட்டேன்னு சத்தியம் செய்து கொடு, அப்பதான் பிரசாதம் கொடுத்து அனுப்புவேன். மகா பெரியவாளின் உடல் உபாதைக்காக மனசு விசாரத்தோடு சன்னதிக்கு வந்த ஸ்ரீமடம் பாலு அந்த ஐயப்பன் சன்னதியிலிருந்தே அவர் ஈஸ்வர அவதாரம், அவரை விட்டு போகாதே என்னும் தெய்வ வாக்கு தெய்வ ரகசியமாக உணர்த்தப்பட நேர்ந்ததில் அவருக்கு உணர்ச்சி பெருக்கினால் கண்களிலிருந்து நீர் பெருகியது. நன்றி. கட்டுரையாளர் ரா வெங்கடசாமி அவர்கள், தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள். மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.